ஆட்டோ சங்கரை பற்றி, சந்தன கடத்தல் வீரப்பன் பற்றி நீங்கள் 2 தொலைக்காட்சி தொடர்கள் இயக்கியிருக்கீங்க. மிகப்பெரிய பாராட்டை பெற்ற தொலைக்காட்சி தொடர்கள்.
அதாவது அது மருத்துவர் ராமதாஸ் அவர்களை தான் அது சேரும். அந்த படைப்பு 2 படைப்பும். பைக்கில் நனைஞ்சிக்கிட்டே போய் டி நகரில் ஒரு அறை பொங்கு தமிழ் உள்ள திறந்த உடனே எனக்கு ஊசி குத்துற மாதிரி குத்துது. ஏன்னா மழை காலம் நடுங்கிட்டு போகிறேன்.
உள்ள ஏசி.
ஏசி நான். ஆனால் அதை தாண்டி இந்த சமூகத்தில் ஒரு முக்கியமான சமூக நீதிக்காக நின்ன ஒரு பெரிய தலைவர், ஒரு பெரும் எண்ணிக்கை கொண்ட தமிழர்கள்லேயே எண்ணிக்கை கொண்ட ஒரு வன்னியர்களுடைய அந்த சமூகத்தினுடைய ஒரு GodFather பார்க்க நேரடியாக அப்போ தான் பார்க்க போகிறேன். அந்த சமூகத்தில் நானும் பிறந்திருக்கேன். அப்போ எட்டிருந்து நான் பார்த்த இந்த நிலையில் போய் பார்த்தோன்னே நம்ம ஒரு தொலைக்காட்சி ஆரம்பிக்கணும், மக்களும் மண்ணும் பயன்பெறணும், மண் பயனுற வேண்டும்ங்கிறது அதனுடைய தலைப்பே. நீங்கள் அதுக்கு ஏதாவது பண்ணுங்களேன் அப்படின்னாரு. சரிங்க நான் பண்ணுறேன்.